அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான கேள்வி என்னன்னா, தீதும் நன்றும் பிறர் தர வாரா அப்படிங்கிறத விளக்கவும். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நன்மையும் தீமையும் சூழலாலோ அடுத்தவர்களாலோ இல்லை, அப்ப யாரால்? தன்னால் அப்படிங்கிறத எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுல வந்து ஒரு ஸ்லோகமே இருக்கு இல்லையா, தனக்கு தானே நண்பன் தனக்கு தானே பகைவன் அப்படிங்கிற அந்த ஸ்லோகம். அந்த ஸ்லோகத்துல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தனக்கு வசப்பட்ட மனம் உள்ளவன் தனக்கு தானே நண்பன், தனக்கு வசம் இல்லாத மனம் கொண்டவன் தனக்கு தானே பகைவன். அப்ப நண்பனோ பகைவனோ வெளியிலிருந்து அல்ல, நானே எனக்கு நண்பனாக இருக்க முடியும், நானே எனக்கு பகைவனாக இருக்க முடியும். அப்ப எனக்கு நான் நன்மை செய்வது என்றால் எனக்கு நான் நண்பனாக இருப்பது, எனக்கு நான் தீது செய்வது என்றால் எனக்கு நான் பகைவனாக இருப்பது. அப்ப இது வெளியிலிருந்து வர்றதில்லை, பிறரால் வருவதல்ல, சூழலால் வருவதல்ல, எனக்கு நானே கொடுத்து கொள்வது அப்படின்னு சொல்லியாச்சு. இதுல வந்து அந்த ஞானதேவர் கொடுக்குற விளக்கம் வந்து ரொம்ப முக்கியம். அது வந்து ஒரு நலிங்கினா எந்திரம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த எந்திரத்துல எக்ஸாம்பிள் சொல்லி விளக்கம் கொடுக்குறார். அதுல எந்திரத்துல என்ன சொல்றார் அப்படின்னா, அது வந்து கிளியை பிடிப்பதற்காக ஒரு ராட்டினம் ஒரு மரத்தில் கட்டப்படும். அப்போ அந்த ராட்டினத்தில் வந்த உட்கார்ந்த கிளி, அந்த ராட்டினம் வந்து மேல இருந்து அப்படியே மேல மேல ராட்டினம்னா அப்படி இருக்கு, மேல இருக்கிறது அப்படியே கீழே தன் கிளியின் பாரத்தால் அது கீழே உருண்டு வர ராட்டினம் உடனே வந்து ஐயையோ நம்ம கீழே விழுந்துருவோமோ அப்படின்னு கிளி பயந்து அது வந்து முயற்சி செய்து காலை பேர்த்தெடுத்து மார்பால் முட்டி மூக்கை வளைத்து மீண்டும் காலை பேர்த்தெடுத்து மேலே இருக்கிறதுல வைக்க அது மீண்டும் கீழே வர, இப்படி ஓய்வே இல்லாமல் அது உழைத்து கொண்டிருக்க கடைசியில் வேடன் வந்து அந்த கிளியை பிடிச்சிட்டு போயிடுறாங்க. அதுல ஒரு கேள்வி கேட்கார், இந்த கிளியை யார் கட்டி வைத்தார்? விடுபட்ட காலை கொண்டே இறுக பற்றி கிடந்து அப்படின்னு சொன்னார். அது விடுபட்டு தான் இருக்கு, அழகா அது பறந்து போயிருக்கலாம். ஆனா அது பறந்து போகாம அந்த ராட்டினம் உறுதலை தான் தலையில ஏத்தி வச்சுக்கிட்டு அதுல உட்காந்து கஷ்டப்பட்ட போய் கடைசியில வேடன்ல வந்து கஷ்டப்பட்டது. அப்ப வேடனில மாட்டி கஷ்டப்பட்டதுக்கு காரணம் அந்த கிளி தனக்கு தானே பகைவனாக இருந்தது. பறந்து கொண்டு தப்பிச்சு போயிருக்கலாம், ஆனா முடியல. காரணம் பற்று. அப்ப தான் எங்க வந்து தன் மனதிலே ஒரு பற்று, ஒரு அகங்காரம், விருப்பு வெறுப்பு இருந்தா அந்த மனம் நமக்கு வசப்படாது. அது இப்படிதான் நம்ம வந்து சொல்லி கொடுப்போம். தேவையில்லாம அந்த கிளி தான் எல்லா வேலையும் பண்ணிட்டு இருக்கோம். அழகா ஒரு பிரச்சனை வருது, இப்ப காதலன் காதலி, காதலி பயங்கரமா பிரச்சனை பண்றா.
சரி எதுக்கு அப்படின்னு அந்த காதலியை வந்து விட்டுட்டு போயிருக்கலாம். ஆனா அவர் வந்து விடமாட்டான், அந்த கிளி மாதிரி. ஸோ பிரச்சனைகளிலே உள்ள போறது, நமக்கு இது பிரச்சனைன்னு தெரிஞ்சாலும் அதுலயே போறது. இதை கேட்டா அவர் இப்படி சொல்லுவாரு, எனக்கு கஷ்டம் வரும், அதையே தான் கேட்போம். இதை வந்து நம்ம கண்டுக்கிறாம இருந்தா நல்லா இருக்கும், ஆனா அதை தான் போய் நான் கண்டுக்கிறவேன் இப்படின்னு சொல்லி அந்த கிளி மாதிரி அந்த அந்த ராட்டத்தை விட்டு வெளியே வராம அதுலயே உட்காந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறது. அப்ப யாருமே அங்க வந்து எந்த நிர்பந்தமும் வைக்கல. தேவையில்லாம அந்த ஆசையும் பற்றும் விருப்பும் வெறுப்பும் அகங்காரமும், ஒரு விஷயம் கஷ்டம் என்று தெரிந்தாலும், அது தனக்கு கெடுதி என்று நினைத்தாலும், அது தன்னால் வந்து தனக்கு வந்து உதவாது என்று தெரிந்தாலும் அதையே பற்றி கிடந்து பின்பு வாழ்நாள் பூரா கஷ்டப்பட்டு இருக்கும் ஒரு நிலை தான் இருக்கே தவிர சூழலிருந்து எதுவுமே இல்லைன்றார். அப்ப பற்று அப்படிங்கிறது தான் இங்க மேட்ரே தவிர பற்று இல்லைன்னா எந்த சூழலும் யாரையும் பாதிக்காது. அப்ப அதை தான் வந்து ராமன் சீத்தை அப்படிங்கிறதுல காட்டுது. அசோகவனத்துல இருக்கிற ராவணன் சீதையை தொட முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. அது காரணம் வந்து ராவணன் சூழல், சூழல் ஒன்ன டச் பண்ணாது நீ ஸ்டெடியா இருந்தேன்னா. அப்ப ராவணன் எத்தனையோ விதத்தில் சீதையை படிய வைப்பதற்காக முயற்சி செய்கிறான். ஆனால் சீதை பணியவில்லை. அப்ப சூழல் அங்கே டம்மியாகி விடுகிறது மனம் ஸ்ட்ராங்கா இருந்தா. அப்ப மனம் ஸ்ட்ராங்கா இருந்தா, மனம் தெளிவாக இருந்தா, மனதில விருப்பு வெறுப்பு ஆசை என்பது அகங்காரம் இல்லாமல் இருந்தா அந்த மனம் தனக்கு தானே நண்பன். ஏன்னா அது கஷ்டமே படாது. அது இருந்தாலும் இல்லைனாலும் சந்தோஷமா இருக்கும். கடலை போல, கடலிலே மழை வந்து அது நிரம்பி வழியணும்னு அவசியம் இல்லை. கடலிலே வெயில் அடுத்து அது வற்றிவிட வேண்டும் என்று பயமும் இல்லை. ஏன்னா அது தன்னிலே தான் நிறைந்திருக்கிறது. மழையும் வெயிலும் எந்த விதத்திலும் கடலை பாதிக்காது. ஏன்னா அந்த மனம் நிறைந்த மனமாக இருக்கிறது. அப்படி நிறைந்த மனதோடு இருப்பவன் ஏமாற மாட்டான். அடுத்து வந்து எதிர்பார்க்க மாட்டான், ஏங்க மாட்டான். ஏங்காமல் ஏறாமல் எது நடந்தாலும் நமக்கு கஷ்டம் இருக்காது. அதே சமயம் துன்பத்தை கண்டு அஞ்ச மாட்டான். விருப்பு வெறுப்பு இல்லை, துன்பத்தின் மீது வெறுப்பு இல்லை, சுகத்தின் மீது விருப்பு இல்லை. அப்ப விருப்பு இல்லைன்னா ஏமாற மாட்டோம், ஏங்க மாட்டோம், அதன் பின்னாடி ஓடி அலைய மாட்டோம். வெறுப்பு இல்லைன்னா எனக்கு வந்து எவ்வளவு பெரிய லாஸ் ஆனாலும் என்ன ஆனாலும் நான் கஷ்டப்பட மாட்டேன். வெறுத்தாதானே கஷ்டம். அப்ப அதுக்கு உண்டான முயற்சியில நான் போயிட்டே இருப்பேன் அப்படின்னு போயிட்டு இருப்பேன். அப்ப வந்து ஒருத்தன் கஷ்டப்படுறான், ஒருத்தன் சுகப்படுறான், அதுதான் நன்மை தீமை அப்படிங்கிறது. அப்ப நீ தான் முடிவு பண்ற எது நன்மை எது தீமைன்னு நமக்கு நாமே முடிவு பண்ணி இதை சூழலுக்கு எதிர்பார்க்கறது தான் முட்டாள்தனம். ஏன்னா முடிவு பண்றது இந்த மனம். ஒரே சூழலை ஒருத்தன் நன்மைம்பான், இன்னொருத்தன் தீதும்பான்.
அப்ப சூழல் முடிவு பண்ணல, இந்த நன்மையும் தீதையும் மனம் முடிவு பண்ணுது. இந்த மனதுல அந்த சூழலை நன்மை என்று பார்த்தால் நன்மை, தீது என்று பார்த்தால் தீது. அங்கே சூழல் டம்மியாக இருக்கிறது. ஆதலால் வெளியிலிருந்தோ சூழலிலோ நபர்களிலோ கண்டிப்பாக சுகமும் துக்கமும் கஷ்டமும் கிடையாது. எல்லாம் நம் மனதிலே இருக்கிறது. அப்ப தன் வசப்பட்ட மனம் என்பதுனா விடுபட்ட மனம், எதனாலும் பற்றி கொள்ளாத மனம், எதற்கும் அடிக்ஷன் ஆகாத மனம் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்துச்சுன்னா சூழல் என்ன ஆனாலும் அவன் சந்தோஷமாக இருப்பான் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். சரி, அப்ப அந்த வந்து அந்த பந்தப்படாத படம், பந்தப்படாமல் இருக்கணும்னா என்ன பண்றது அப்படின்னா, திருப்பி திருப்பி உன் இயல்பில் உனக்கான ரோல் இருக்கும்போது, உனக்கான அதிகாரம் வரும்போது அடுத்தவன் ரோலை பண்ணக்கூடாது. என் ரோலை என் சுபாவத்தில் ஒரு விதிப்படி கண்ணியமாக நான் வந்து சந்தோஷமா பண்ணினாலே எந்த விஷயமும் எனக்கு பற்றாது.
200.
ஏன்னா நான் வந்து என் யதார்த்தத்துல இருக்கிறேன், எந்த எதிர்பார்ப்பு இல்லாம இருக்கிறேன், தெளிவா இருக்கிறேன், ஆசை இல்லாமல் இருக்கிறேன், என் இயல்பில் நான் இருக்கிறேன். அந்த ஆசை வந்துதான் இயல்பை மாத்தும், அதுவே ஒரு கஷ்டமாயிரும். அப்ப என் இயல்பில் யதார்த்தமாக நான் ஒரு வந்து பக்காவா சூப்பரா சந்தோஷமாக ஒரு செயலை நான் செஞ்சுட்டு இருந்தாலே எனக்கு எந்த பாதிப்புமே வராது. ரிசல்ட் எப்படி இருந்தாலும் எனக்கு பிரச்சனை இல்லை. ஆனா இங்க மனசுதான் இங்க கோளாறா இருக்கு, சூழல் அல்ல. ஸோ நீங்க எப்படி சுத்தி பார்த்தாலும் மனம்தான் இங்க மெயின். ஸோ தனக்கு வசப்பட வேண்டும். வசப்பட்ட மனம் என்பது ஆசை, அகங்காரம், விருப்பு வெறுப்பு இல்லாத ஒரு மனம். தனக்கு வசப்படாத மனம். வசப்பட்ட மனம் என்பது அன்பு, சமநிலை அப்படிங்கிற ஒரு மனம். சமநிலைன்னு அப்படின்னு வந்துச்சுன்னா அவர் எப்படி கஷ்டப்பட முடியும்? அவருக்கு வந்து துன்பம் என்பது காரம் சாப்பிட்ற மாதிரி, ஒரு புளியோதரை காரக்குழம்பு போட்டு சாப்பிட்ற மாதிரி. அதே மாதிரி வெற்றி தோல்வி நஷ்டம் அப்படிங்கிறது வந்து வெற்றி அப்படிங்கிறது வந்து பாயாசம் சாப்பிட்ற மாதிரி. அப்போ பாயாசமோ இல்லை காரக்குழம்போ ரெண்டையும் வந்து என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிட்டான், சமநிலையில இருக்கிறான். அப்ப அப்படி என்ஜாய் பண்றவனுக்கு எந்த சூழலும் எந்த நபர்களும் அவனை வந்து கஷ்டப்படுத்த முடியாது. பிரச்சனை ஒருத்தன் திட்டிட்டான், திட்டு வந்து இங்க நின்னுக்கிறோம். இதை எடுத்து நான் கஷ்டம்னு ப்ராசஸ் பண்ணலாம், இதை எடுத்து அதை ப்ராசஸே பண்ணாம தள்ளிடலாம், இல்லை இதை எடுத்து சுகம்னு ப்ராசஸ் பண்ணலாம். காதலி திட்டினா அவருக்கு சுகமா இருக்கு, அது சுகம்னு ப்ராசஸ் பண்ணா சுகமா காட்டும், அது கஷ்டம்னு கஷ்டம் பண்ணா கஷ்டமா காட்டும், இது எனக்கு தேவையில்லைன்னு ஒதுக்குனா வெளியே போயிடும். அப்ப முழு சுதந்திரம் என்னிடம் இருக்கிறது, என் மனமும் தான் டிசைட் பண்ணுகிறது இங்க. அப்ப அந்த மனதின் மூலியமா தான் நான் நன்மையும் தீமையும் அடைகிறேனே ஒழிய வெளியில இருந்த சூழலிலும் நபர்களோ இல்லை என்பதை நீங்கள் புரிந்து கொண்டு, அப்ப சூழலை மாற்ற முயற்சி செய்யாதீர்கள், மனதை மாற்ற முயற்சி செய்யுங்கள். எப்பேற்பட்ட சூழலிலும் சந்தோஷமாக ஆனந்தமாக இருக்கும் ஒரு தத்துவத்தை, நாலேஜை, ஒரு பிராக்டிஸை வைராகியத்துடன் எடுத்து பழகி கொண்டு வந்தால் கண்டிப்பாக எந்த சூழலும் எந்த நபரும் சீதையிடம் ராவணின் எந்த பாச்சாவும் பலிக்காதது போல நம்மிடம் எந்த சூழலும் நம்மை தொட முடியாத அளவுக்கு நாம் ஆனந்தமாக இருக்கலாம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும்.
ஓகேண்ணா, தேங்க்யூண்ணா.